எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்னைக்கு சிம்பிளாக செய்யக்கூடிய வெண்டைக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறீங்க.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
வெண்டைக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே நம்ம கட் பண்ணும் பொழுது அதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியில் வந்து அந்த வெண்டைக்காவை அப்படியே ஃபுல்லாக தண்ணியை வந்து ட்ரை பண்ண வச்சிடணும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. வெண்டைக்காவை வாஷ் பண்ணதுக்கப்புறமா சுத்தமாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு சமைக்கும்போது நல்லா சூப்பராக வரும் இந்த சமையல். தண்ணியோடு வந்து அதை வந்து கட் பண்ணக்கூடாது. அப்புறம் வெண்டைக்காவை வந்து கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணக்கூடாது. இது ரெண்டுமே செய்யக்கூடாது. இப்போது இதை நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். தோசைக்கல்ல நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு அதை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். இந்த வெண்டைக்காய் சமைக்கும் பொழுது உப்பு ரொம்ப கம்மியாக தான் போடணும். ஏன் அப்படின்னா இது நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நம்ம வந்து இது அப்படியே நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட போகிறோம். இதில் மேற்கொண்டு வெங்காயம் தக்காளி அந்த மாதிரிலாம் எதுவும் மசாலா மாதிரிலாம் எதுவும் செய்ய போகிறதில்ல, பருப்பு சேர்க்க போகிறதில்ல. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் அப்படி லைட்டாக கரண்டியை வச்சு கிளறி விட்டோன்னே கொஞ்சம் தயிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிம்லையும் மீடியமாக மாற்றி மாற்றி வச்சு சமைங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படியே கரண்டியை வச்சு கிளறி விடுங்க. தோசைக்கல்ல நம்ம எண்ணெயும் ஊற்றலை, கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம். பாருங்கள், நான் சிம்மில் இந்த மாதிரி தான் வச்சு நான் சமைச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வதக்கி விட்டதுலேயே கொஞ்சம் பாதி இது நல்லாவே வெந்துருச்சு வெண்டைக்காய். ஸோ இப்போ நம்ம வந்து இதில் வந்து மசாலாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். என்னென்னா வந்து சீரகமும் மிளகும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சீரகமும் மிளகும் சேர்ந்த மாதிரி பொடி லைட்டாக அரைச்சி வச்சுருந்தேன். அது ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மசாலாத்தூள் போட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியால் லைட்டாக அப்படி தூக்கி தூக்கி கிளறி விடணும். போட்டு மிக்ஸ் பண்ணும் பொழுது போட்டு கரண்டியால் அந்த காயை போட்டு நக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தூக்கி தூக்கி கிளறி விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பிடும்போது த சைட் டிஷ்ஷாக வந்து சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன். நீங்களும் அதில் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.